அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. என்னையா காசு காசு போங்கயா நீங்களும் உங்க காசும். என்னையா பெரிய காசு, கோடி கோடியா சேர்த்து வச்சாலும் கடைசி அண்ணாக்கு ஒரு அத்து விட்டு தான் புதைக்க போறாங்க. என்னையா காசு, எனக்குன்னு ஒரு இடம் இருக்குமுல்ல, என் பிள்ளைக்குன்னு ஒரு இடம் இருக்குமுல்ல, என் மனைவிக்குன்னு ஒரு இடம் இருக்குமுல்ல, அது போதும். என்னையா மக்கள் கொடுத்த பணம் எடுத்தா எடுத்துட்டு போ, எனக்கு தேவை மக்கள் மனசுல இடம், எதுவும் வேணாம் எடுத்துட்டு போங்கய்யா. நான் இந்த விஜயகாந்த் எதுக்கும் போயிட மாட்டான், மக்களுக்காக மட்டும்தான் வரட்டா அப்படின்ற மாதிரி விஜயகாந்த் அவர்கள் அந்த கடைசி தருவாயில் பேசியிருப்பார். அதே மாதிரி ரமணா படத்தில் கிளைமேக்ஸில் ரொம்ப அழகாக பேசியிருப்பார். அது எப்படி பேசியிருப்பார் பார்ப்போம். ஜாதி, மதம், இனம், மொழி இது எல்லாருக்கும் அப்ப ஸ்டூடெண்ட்ஸ், மாணவர்கள் தான். மாணவ சக்தி வச்சு எந்த நாட்டோட தலையெழுத்தி மாற்றி காட்டுறான்றது உதாரணம் தான் நீங்கள். ஒவ்வொரு மாணவனும் நெருப்பு மாதிரி, நெருப்புக்கு மட்டும்தான் கூட சேர்ற எல்லாத்தையும் நெருப்பா மாத்துற சக்தி இருக்கு. அந்த நெருப்பெல்லாம் ஒன்று சேர்ந்தா இந்தியாவே தீப்பிழம்ப மாறும். என்ன இல்லை இந்தியாவில் எல்லாமே இருக்கு. ஒரு இந்தியா 4 சிங்கப்பூருக்கு சமம், ஒரு இந்தியா மனித சக்தியில 3 அமெரிக்காவுக்கு சமம். அமெரிக்க ஜனத்தொகை 102 கோடி, இந்திய ஜனத்தொகை 28 கோடி. 102 கோடியில ஒரு ஆபிரகாம் லிங்கன், ஒரு பில்கேட்ஸ், எடிசன் இருக்கும்போது 28 கோடியில இங்க ஒரு ஆபிரகாம் கூட இல்லைங்கியே. ஏன் லஞ்சம் அடுத்தவனுக்கு கொடுக்கறதுக்கு இவன் வாங்குறான், இவனுக்கு கொடுக்கறதுக்கு இன்னொருத்தன் வாங்குறான். இதெல்லாம் தடுத்து நிறுத்துற சக்தி மாணவனாகிய உங்கள்கிட்ட தான் இருக்குது. இது மாணவர்களுக்கு அதிகாரிகளுக்கு நடக்கிற போராட்டம் இல்ல, மாணவர்களுக்கு மாணவன் நடக்கிற போராட்டம். ஏன்னா நாளைக்கு நீங்க தான் கலெக்டர், தாசில்தார், எஸ்பி எல்லாமே. இந்த சமுதாயம் எப்படி இருக்குன்றது நீங்க முடிவு பண்ணுங்க. என்னோட இறப்புக்கு அப்புறம் பஸ் எரிக்கிறது, ஆட்டோ எரிக்கிறது இருக்கக்கூடாது. அவர் அரசியல் கட்சிக்கும் மாணவ சக்திக்கும் அடையாளம் இல்லாத போயிடும். எரியிற நெருப்பு எல்லாமே உங்க மனசுக்குள்ளதான் எரியணும். எனக்காக ஒரு தீக்குச்சி கூட எரியக்கூடாது. ஜெய் ஹிந்த். இப்போ என்ன நடந்து போச்சுன்னு சொல்லி தவசியா கூட்டம் கூட்டிருக்காரு. ஏய், ஆத்துல துணி துவச்சிருந்த கண்ணையனை அடிச்சு கையை ஒடிச்சிருக்கான் உன் பையன். இப்ப பொழப்பு போச்சுன்னு சொல்லிட்டு புருஷன் ஆத்தால உட்காந்துருக்கிறாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்ற?
கையை தானே உடைச்சிட்டான், கழுத்தை அறுத்துட்டான், 10,000 பணம் தரேன், வைத்தியத்தில் வச்சு சொல்லு. கணக்கு பிள்ளை அவர்கிட்ட 20,000 கொடுங்க. எதுக்கு? உன் மகன் சுந்தரலிங்கத்தோட ரெண்டு கையை உடைக்க சொல்லிருக்கு, அதுக்கு தான்டா. என்ன சொல்ற? பின்ன என்னடா, கையை உடைச்சிருக்கிறோம், கேட்டா பணத்தை கொடுத்து பைசல் பண்ண சொல்ற. தவசி, கேவலம் ஒரு அழுக்கு துணி துவைக்கிறதுக்கு வச்சுக்கிட்டு என்ன அவமானப்படுத்தாத. ஏய், யார அழுக்கு துணி துவைக்கிறவன்? கோயில் அழுக்கானாலும் வருஷத்துக்கு ஒரு முறை தாண்டா வெள்ளையடிப்பாங்க. ஆனா இந்த ஊர் அழுக்காயிடக்கூடாதுன்றதுக்காக இவன் வருஷம் ஃபுல்லா வெளுத்து வெள்ளையாக்கிட்டு இருக்கிறான். இவன் அழுக்கா இருக்கிறதாலதான் நீ வெள்ளையும் சொல்லுமா நின்று பேசிட்டு இருக்கிற. தவசி, இதான் முடிவா? ஹை, துளசி வாசனை மாறினாலும் மாறுண்டா, இந்த தவசி வாத்த மாற மாட்டான்டா. சொன்னா சொன்னதான். அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து கோயம்பேட்டில் அமைந்துள்ள புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவருடைய நினைவிடத்தில் இப்போ நான் வந்திருக்கிறேன். புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் 1979ஆம் ஆண்டு அகல்விளக்கு திரைப்படத்தின் மூலம் சினிமா துறையில் அறிமுகமாகி இன்றைக்கி கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு மேலே இந்த சினிமா துறையில் வந்து பல சாதனைகளை படைத்தவர் தான் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மக்கள் கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவர் வந்து 2023 டிசம்பர் 28ஆம் தேதி இறந்தார். ஆனால் அன்னையிலேருந்து கிட்டத்தட்ட இப்போ 9 மாதங்கள் ஆகிருக்குது. இந்த 9 மாதங்களுமே மக்கள் கூட்டம் குறையாமல் தொடர்ந்து வந்துட்டு இருக்குது. அவர் வந்து சினிமா துறையில் வந்து புரட்சி கலைஞர் அப்படின்னு தான் அவர் செல்லமாக அழைக்கப்பட்டார். அவருடைய திரைப்படம் 100வது திரைப்படமான கேப்டன் பிரபாகரன் படத்துக்கு அப்புறம் தான் கேப்டன் என்று செல்லமாக அவர் அழைக்கப்பட்டார். அன்னையிலிருந்து ரசிகர்களாலும் சரி மக்களாலும் சரி அனைத்து தரப்பினரும் இன்றைக்கி அவர் அழகாக அழைக்கப்படுற ஒரே பேர் கேப்டன்னாலே அவர் மட்டும்தான் அப்படின்ற அளவுக்கு சாதனை படைச்சிருக்காரு. அவர் அரசு, அதாவது சினிமா துறையில் மட்டும் இல்லாமல் அரசியல் துறையிலும் பார்த்தோன்னா பல சாதனை படைச்சிருக்காரு. அதை விட மிக முக்கியமானது என்னன்னா மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடிச்சிருக்காரு. அதுதான் வந்து மிக முக்கியமானது. அதாவது நம்ம பிறந்தோம் வாழ்ந்தோம் என்று இல்லாமல் இறந்த பிறகு வாழறாங்க அப்படின்னா அதுதான் பெரிய சாதனை. அந்த சாதனைக்கு உரியவர் நிச்சயமாக நம்முடைய புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். மனதில் என்றைக்குமே நீங்கள் இடம் பிடிச்சிருக்காரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிற மாதிரி ஒவ்வொரு நாளுமே இங்கே மக்கள் வந்து ரொம்ப அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா வந்து இன்னமும் அவருடைய அதாவது இழப்பை வந்து மக்களால் ஏற்றுக்க முடியல, இன்னமும் அந்த துயரத்தில் இருக்கிறாங்க. உண்மையிலே ஒருத்தர் இறந்ததுக்கு அப்புறம் நம்முடைய தாய் தந்தை இறந்தா கூட, உடன் பிறந்த சகோதரர் இறந்தா கூட ஒரு மாதம் 2 மாதம் தான் நமக்கு அந்த மீளா துயரத்தில் இருப்போம். ஆனால் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் இறந்ததிலிருந்து இன்னமும் மக்கள் வந்து தொடர்ந்து மீளா துயரத்தில் இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இன்னமும் வந்து மக்கள் வந்து கோயிலுக்கு போகிற மாதிரி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவருடைய இங்கே வந்து வழிபட்டுட்டு இருக்கிறாங்க. அவர்கள் வந்து என்றைக்குமே இது வந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இந்த பூமியில் கடைசி ஒரு மூச்சு இருக்கும் வரை நிச்சயமாக புரட்சி கலைஞருடைய அவருடைய அந்த புகழ் நிச்சயமாக ஓங்கி இருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் அவர் மக்கள் மீது செலுத்திய அன்பு. அவர் வந்து அதாவது மக்களுக்காக வாரி வாரி இழைச்சவர். அதாவது ஏழை குழந்தைகளுக்காக இருக்கட்டும், மக்களுக்காக அவருடைய கல்வி செலவாக இருக்கட்டும், அவ்வளோ உதவிகளை புரட்சி கலைஞர் ஐயா அவர்கள் செஞ்சுருக்காரு. அதனுடைய நன்றி கடனாக இன்றைக்கி மக்கள் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளம் போல் இன்றைக்கி வந்து நம்முடைய ஐயாவுடைய நினைவிடத்தை நோக்கி கூட்டம் கூட்டமாக வந்துட்டு இருக்கிறாங்க. நான் பார்த்தீங்கன்னா இப்போ கள்ளக்குறிச்சியிலேருந்து இவ்வளோ தூரம் இன்றைக்கி விடுமுறை நாளில் வந்திருக்கிறேன். அவருடைய நினைவிடத்தில் வந்து கண்டிப்பாக வழிபட்டுட்டு போய் சென்றுன்னு வந்திருக்கிறேன். ரொம்ப வந்து எனக்கு அவர் என்ன இந்த இடம் வந்த பிறகு ரொம்ப ஒரு வேதனையாகவே இருக்குது. ஏன்னா இன்னமும் அவர் இழந்துட்டோம் அப்படின்னு நினச்சாலே கண்ணு தண்ணி வருது. அதாவது எப்படி நம்ம வந்து ஒரு சில பாடல் வரிகள் வந்து நமக்கு அடையாளமான ஒரு பாடலாக இருக்கும், அதுபோல் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு பாடல், அந்த பாடல் கேட்டாலே அதாவது கலங்காத மனசும் கலங்கிடும், கல்லும் கரைஞ்சிரும் அப்படின்ற மாதிரி அந்த பாடல் வரி இருக்கும். அந்த பாடல் வரி உங்களுக்காக ஒரு 2 வரி. ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வேன், அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வேன், இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில் மன்னன தேசத்தின் நாயகனே அப்படின்ற அந்த பாடல் வரி கேட்டாலே இப்போவும் நம்ம கண்ணு கலங்குது. நிச்சயமாக புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் நம்மை விட்டு செல்லலை. ஒவ்வொருடைய மனதிலும் நீங்க இடத்துல நிச்சயமாக அவர் வாழ்ந்து கொண்டிருப்பார். இந்த பூமியில கடைசி மூச்சு இருக்கும் வரை நிச்சயமாக புரட்சிக்கனுடைய புகழ் ஓங்கி நிற்கும். நன்றி, வணக்கம்.